வணக்கம். தமிழ் பிழையின்றி எழுதுவது எப்படின்னு பார்க்கலாம். இன்று நம்ம இந்த டன்னகரம் ரன்னகரம், அதாவது டாவுக்கு அடுத்து வரக்கூடிய நகரம் டன்னகரம், ராவுக்கு அடுத்து வரக்கூடிய நகரம் ரன்னகரம்னு சொல்லுவோம். இந்த டன்னகரம் ரன்னகரம் இரட்டிக்கும் இடங்களில் அதே எழுத்து தான், அதே நகரம்தான் வரும் அப்படிங்கிறத எப்படின்னு இன்று பார்க்கலாம். அதாவது இந்த மற்ற எழுத்துக்கள்லாம் இரட்டிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்துடுது. அதே எழுத்து வரும்பொழுது உங்களுக்கு பிழை இல்லாமல் எழுதலாம். இப்போ ப இ து பத்து, ப இ க இம் பக்கம். அப்போ அதற்கு அடுத்த எழுத்து நீங்கள் பிழை இல்லாமல் கண்ணை மூடிட்டு போட்டுருவீங்க. ஆனால் இந்த டன்னகரம் ரன்னகரம் வரும்பொழுது இது ஏன்னா மயங்கொலி எழுத்துக்கள், ஒரே ஒத்த ஓசையுடைய எழுத்துக்கள். அப்போ உங்களுக்கு இதில் டன்னகரம் போடுறதா, டன்னகரத்துக்கு அடுத்து ரன்னகரம் போட்டுடுறாங்க, ரன்னகர மெய்க்கு அடுத்து டன்னகரம் போட்டுடுறாங்க. அதனால் நமக்கு எழுத்துப்பிழை நிறைய வருது. அப்போ நாம் என்ன செய்யணும், டன்னகர மெய்யை அடுத்து நகரமே, அதாவது டன்னகரமே வரும். அப்போ மூன்று சுழி இன் வந்ததுன்னா பக்கத்தில் அதே டன்னகரம் மூன்று சுழி நகரம் தான் போடணும். இரண்டு சுழி நகரமோ அல்லது ரன்னகரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவோ நம்ம மாற்றி போட்டோம்னா அந்த சொல் பிழையாயிடும். இப்போ பாருங்கள், அதற்கு உதாரணம் பு இன் நி ய இம் புண்ணியம். அப்போ இந்த நகரமை, அதற்கடுத்து இந்த நகரமே வந்திருக்கு பாருங்கள். அதுபோல் ஏ இன் நே இ, இந்த நகரமையை அடுத்து அதே நகரம் வந்திருக்குது. அதுபோல் க இன் நீ இர், த இன் நீ இர், அ இன் ந இன் அண்ணன், தி இன் நை திண்ணை. இதுபோல் நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த டன்னகர மெய்யை அடுத்து டன்னகரமே வரும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தமிழில் எழுத்துப்பிழை இல்லாத எழுதலாம். அதற்கு அடுத்து ரன்னகர மெய்யை அடுத்து ரன்னகரமே வரும். அதற்கு ஒரு உதாரணம் பாருங்கள். அதாவது இரண்டு சுழி நா அல்லது ரன்னகரம்னு சொல்லுவோம். இந்த ரன்னகர மெய்யை அடுத்து நகரமே வருங்கிறதுக்கு சில உதாரணங்கள் பாருங்கள். க இன் ந இன் கண்ணன். அப்போ இந்த ரன்னகர மெய் எது, இரண்டு சுழியன், அதற்கு அடுத்து ரன்னகரமே வந்திருக்கு. அதுபோல் பாருங்கள், தே இன் நெய் தென்னை, ஏ இன் ந என்ன, மு இன் நு இம். அப்போ இந்த ரன்னகர மெய்யெழுத்தை அடுத்து அதே ரன்னகரம் வந்திருக்கு இல்லைங்களா. இது போல் இப்போ நம்ம என்ன செய்யணும்னா டன்னகர மெய் ரன்னகர மெய் எழுத்து வரும் பொழுது அதற்கடுத்து அதே டன்னகரமும் அதே ரன்னகரத்தையும் போட்டோம்னா நம்ம இந்த மயங்கொலி எழுத்துக்களில் டன்னகரம் ரன்னகரத்தில் வரக்கூடிய பிழைகள் இல்லாமல் எழுதலாம். இதை நீங்கள் நிறைய எழுதும் பொழுதும் படிக்கும் பொழுது டன்னகரம் ரன்னகரம் இதை சொல்லி சொல்லி படிக்கணும். நீங்கள் இரண்டு சுழினா அல்லது மூன்று சுழினா உங்களுக்கு எது எளிமையாக இருக்கோ அதை பழகிக்கிங்க. ரன்னகரம் டன்னகரம் எளிமையாக இருந்தாலும் அதையும் நம்ம பழகிக்கலாம். இல்லை டன்னகரம் ரன்னகரம் இல்லை மூன்று சுழினா இரண்டு சுழினானாலும் நீங்கள் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, நம்ம படிக்கும் பொழுது கவனமாக அதில் டன்னகரம் வருதா ரன்னகரம் வருதா அப்படிங்கிறத கவனமாக படித்தாலே ஒரு 70% 80% பிழை இல்லாமல் எழுதிடலாம். அப்போ படிக்கும் பொழுது நம்ம வந்து மிகவும் கவனமாக படிக்கணும். நன்றி.